மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெரும் நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 5வது நாள். அதனால திருப்பாவை 5வது பாசுரத்தை பார்க்குறோம். மாயனை, கண்ணன் மாயங்கள் செய்யக்கூடியவன் இல்லையா? நிறைய லீலைகள் செய்வான் குட்டி குட்டியா. அதனால கண்ணன்னாலே ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம் தான். அதனால தான் அவனை மாயனை அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணு வடமதுரை மைந்தனை நிலைத்த, இந்த கண்ணன் பிறந்ததுனால எத்தனை ஆண்டுகள் எத்தனை யுகங்கள் கழிந்தாலும் இந்த மதுரை, மதுரா நகரம் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கு. அதனால என்னைக்கு போனாலும் அது கண்ணன் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால மண்ணு வடமதுரை, நிலைத்த வடமதுரை மைந்தனை, அங்கே இருந்த அந்த மைந்தனாகிய கண்ணனை, தூய பெரும் நீர் யமுனை துறைவனை. யமுனை நதி கண்ணனோட மிக நெருங்கிய தொடர்புடையது. ஏன்னா தன்னுடைய தோழர்களோட கோபிகைகளோடலாம் அந்த யமுனையில தான் போய் அவனை நீராடி நீர் விளையாட்டுக்கள்லாம் விளையாடி மகிழ்ச்சியாக இருந்த இந்த நதி யமுனை நதி. அதனால தான் யமுனை துறைவன் அப்படின்னு ஆண்டாள் கண்ணனுக்கு ஒரு பட்டமே கொடுத்துருக்காங்க. அது எப்படிப்பட்ட யமுனை? அது தூய அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. தூய பெரும் நீர் யமுனை துறைவனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை. அவர் பிறந்தது ஆயர் குலம் இல்லை இல்லையா? தேவகிக்கு தான் மகனா பிறக்கிறாரு. வளர்ந்தது ஆனால் ஆயர் குலத்தில், அதாவது யசோதை கிட்ட. அதனால தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயர் குலத்தினில் அந்த அந்த குலத்துக்கே அணி விளக்கு, அழகான விளக்கு போன்றவன் அவன். ரத்தின கற்கள் அதெல்லாம் மின்னும் இல்லையா? அதெல்லாம் ஒரு அழகு. அப்படி மின்னக்கூடிய விளக்கு போன்றவன் இந்த கண்ணன். அதனால தான் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை அப்படின்னு சொல்றாங்க. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. பொதுவாகவே ஒரு மனிதன் மிக பெரிதாக சாதிக்கிறான், அவன் ரொம்ப நல்லவனாக இருக்கான், அவனுடைய சாதனை காலகட்டத்திலலாம் என்ன சொல்லுவாங்க, ஒரு திருக்குறள் ரொம்ப ஒரு புகழ் பெற்றது, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பெற்றெடுக்கும் போது நிறைய வலிகளை தாங்கி ஒரு தாய் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறா. ஆனால் அப்போ அவள் அடையிற மகிழ்ச்சியை விட மற்ற சபையினர் முன்னாடி அவன் உயர்ந்து பெருமிதத்தோடு நிற்கும் போது அடையக்கூடிய அந்த மகிழ்ச்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒரு சிறப்பானது. அதே மாதிரி தான் இந்த கண்ணனை பெற்றெடுத்ததுனால அவளுடைய தாயினுடைய அந்த வயிறு வந்து பெருமை கொள்கிறது. அப்பா எப்படிப்பட்ட குழந்தைய பெத்தெடுத்த வயிறு இது அப்படின்னு சொல்லி பாராட்டுறது, அந்த மகிழ்ச்சி அடையிறது. யார் இந்த கண்ணன் வந்து என் வயிற்றுல பிறந்தான், என் வயிறு அவ்வளவு சிறப்புக்குரியதா மாறுது. அது மாதிரி தான் தாயினுடைய குடல் விளக்கம், அந்த தாயினுடைய வயிற்றை வந்து சிறப்பித்த சிறப்புக்கு உரியவன் தான் இந்த கண்ணன், குடல் விளக்கம் செய்தவன் அப்படின்னு சொல்றாங்க. தாமோதரனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த தாமோதரன் அப்படிங்கிறத வந்து தாமம் உதரம் அப்படின்னு பிரிக்கணும். உதிரம் வேற உதரம் வேற, சரியா? அப்ப இந்த தாமம்னா கயிறு, உதரம்னா வயிறு. இந்த வயிற்றுல கயிறு கட்டப்பட்ட இந்த அடையாளத்தை உடையவன் அப்படிங்கிறது இதுக்கு பொருள். எப்ப இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா, இது ரொம்ப இதெல்லாம் நமக்கு நினைக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் வருது பாருங்க. இந்த கண்ணன் குழந்தையா இருக்கும்போது எல்லா வீடுகளுக்கும் போய் வெண்ணெய், பால், தயிர் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றது வந்து ஒரு லீலையாக வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லாருமே வந்து யசோதை கிட்ட சொல்கிறாங்க, புகார் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் அந்த கண்ணன் வந்து பண்ணுறான், எங்கே பார்த்தாலும் வெண்ணெயை எடுத்து எடுத்து உடச்சி சாப்பிட்டுடுறான் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வீட்டில் ரொம்ப அப்படியே வேர்வை சிந்த அப்படியே உட்காந்து மோர் கடைஞ்சி அதில் வெண்ணெய் எடுக்கிறாங்க யசோதா. அப்போ அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது இந்த கண்ணன் என்ன பண்ணுறான், தூங்குறான். தூங்குற மாதிரி நடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் எங்கே தூங்க போகிறான்? அப்போ அப்படியே தூங்குற மாதிரி நடிக்கிறான். இவங்க என்ன பண்ணுறாங்க, வெண்ணெய் கடைஞ்சி எடுத்துட்டு அதை உரியில மேலே வச்சுட்டு வெளியில போயிட்டு வரலாம், குழந்தை தான் தூங்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி எழுந்து வெளியே போகிறாங்க. அவ்வளவுதான். அவங்க வெளியே போனதும் இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் ஒன்று மேலே ஒன்று எடுத்து அடுக்கி அது மேலே ஏறி அந்த கையை அந்த உரியில இருக்கக்கூடிய பாத்திரத்துல கையை விட்டு வெண்ணெயை எடுக்கிறார். எப்படின்னா அவருடைய அந்த தோல் இருக்கு இல்லையா, ஷோல்டர் சொல்கிறோம் இல்லையா, அந்த தோல் பகுதி வரைக்கும் அந்த வெண்ணெய் வந்து நிறையிற அளவுக்கு அவ்வளோ உள்ள கையை விட்டு அள்ளி அந்த வெண்ணெயை சாப்பிட்டுட்டு, சரி சாப்பிட்டாரே அமைதியாக வந்து அது படுத்துருக்கலாமா, அது பண்ணலை, எட்டி ஒரு உத விடுறாரு அந்த மோர் பானையை. அவ்வளோதான், அங்கே வெள்ளமாக ஓடுது மோர். சரி உள்ள வெளியில் போனவங்க உள்ளே வராங்க. யசோதை உள்ளே வந்து பார்த்தா இப்படி இருக்கு அந்த அறையே. இந்த வேலையை இவனை தவிர வேற யார் செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அடிக்க வராங்களாம். அப்படியே அவன் வந்து அந்த உதடுகளை குவிச்சு அடிக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைங்க வந்து பயந்து அப்படியே அழற மாதிரி ஒரு காட்சியை பண்ணும் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணுறாரு. உடனே சரி நீ உன்னை அடிக்கலாம் கூடாது, என்ன பண்ணுற பாரு அப்படி சொல்லிட்டு இந்த கன்னிகள், அதாவது முடிச்சு முடிச்சா போட்டு நிறைய கயிறுகளை கட்டுறாங்க கட்டுறாங்க, கட்டவே முடியல. ஒரு கட்டத்தில் அவனே கட்டுப்பட்டுடுறான். அப்போ அந்த உரலோட சேர்த்து அந்த கண்ணனை வந்து கட்டி போடுறாங்க. அப்போ அந்த கட்டி போட்ட அந்த தடம் வந்து அவனுடைய வயிற்றுல பதிஞ்சிருக்கான். அதனால தான் அவனை தாமோதரன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாயினுடைய வயிற்றை பெருமைப்படுத்தியவன் அவன். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வயிற்றுல அந்த கயிற்றினுடைய அடையாளத்தை கொண்டவன் இந்த கண்ணன் அப்படிங்கிறதுக்காக தான் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது. தூயோமாய், அகத்தூய்மை புற தூய்மை ரெண்டுமே முக்கியம். ஸோ தூயோமாய் வந்து நம்ம என்ன பண்ணணும்? தூ மலர் தூவி தொழுது, தூய்மையான மலர்களை தூவி தொழணும். எந்த பூ சூடணும் அப்படின்னுலாம் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த சாமிக்கு இந்த பூ தான் வைக்கணும், இதுதான் அப்படிலாம் இல்லைங்க. எந்த பூ வேணால் எல்லாமே இறைவனுடைய படைப்பில் சிறப்பானது தான். எல்லாமே, எல்லாருமே, எல்லாமுமே இறைவனால் படைக்கப்பட்டது தான். அதில் என்ன உயர்வு தாழ்வு? அவரே எந்த உயர்வு தாழ்வும் பார்க்காம தான் நம்மளை எல்லாம் சிறப்பாக படைச்சிருக்காரு. மனிதர்களுக்குள்ள எதுக்கு அதெல்லாம்? அதனால தான் தூய மலர்கள், எல்லா விதமான மலர்களையும் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க. பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசுல ஒரு கருத்தை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமே வந்து பூஜைகள் பாடல்கள்லாம் பாடுவோம். ஆனால் இங்கே என்ன ஆயிடுது, அந்த கண்ணனை நினைக்கும் போதே நம்மளுடைய மனமும் வாயும் வந்து போட்டி போடுது. மனதால் முதல்ல சிந்திக்கிறதா இல்லை வாயால் பாடுறதா? இல்லை வாய் தான் ஃபஸ்ட்டு வேலை செய்யணும், இல்லை இல்லை மனசு தான் முதல்ல சிந்திக்கணும். இந்த போட்டியே வேணாம், முதல்ல வாயால் பாடி மனதினால் சிந்திக்க அப்படின்னு அவங்க ஆண்டாள் வந்து நமக்கு ஒரு வழியையும் சொல்லித்தராங்க. வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, இதை மாதிரிலாம் பண்ணோன்னா இந்த மாயனை, அந்த வட மதுரைக்கு உரியவனை, தூய யமுனை நீர் துறைவனை, தாயை குடல் விளக்கம் செய்தவன் அவன். அவனுக்கு இன்னொரு பேரு தாமோதரன். அப்படி அவனை அகத்தாலும் புறத்தாலும் தூய்மையா இருந்து நாம வந்து அவனுடைய பாதங்கள்ல தூ மலர் தூவி தொழுது, மலர்களை தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும்? போய பிழையும், இதுக்கு முன்னாடி நம்ம செய்த அந்த தீவினைகள் இருக்கு இல்லையா, அதுவும் இனிமே வரக்கூடியதும், இனிமே நம்மளை ஏதாவது தீய ஊழ்வினைகளால் நமக்கு ஏதாவது தீமை வரணும் அப்படின்னாலும் அது என்னவாயிடும், தடைப்பட்டு போயிடும், இருக்கிறதும் அழிந்து போயிடும். இனி வரக்கூடிய தீவினைகள் நம்மை நெருங்காமலும் இருக்கும். அதனால வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும், இதுக்கு முன்னாடி நம்ம மீது இருந்த அந்த பிழையும் புகுதருவான் நின்றனவும், இனி வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சோன்னா நம்மளை அந்த தீமை வந்து அணுகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் தீயினில் தூசாகும். நம்ம தீயில ஏதாவது போட்டோன்னா அது எப்படி சாம்பலாக போயிடுது இல்லையா, இந்த மாதிரி அந்த எவ்வளவு பெரிய பொருளை நீங்கள் தீயில போட்டாலும் அது எரிஞ்சதுன்னா அது சின்னதாக மாறிடுது, அது தூசு மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி நம்மளுடைய போய பிழையும் நம்மளை விட்டு நீங்கிடும். இனி வர்றதுக்காக நம்ம ஏதாவது தவறு செஞ்சோம் அப்படின்னா அந்த தவறு நம்மளை செய்ய விடாம இந்த இறைவனுடைய நம்ம பணியிறோம் இல்லையா, அந்த சரணாகதி, அந்த ஒரு பக்திங்கிறது வந்து நம்மளை அந்த தீவினை நெருங்க விடாமல் பாதுகாக்கும். எப்படின்னா அந்த தீவினை வந்து தீனிலிட்ட தூசி மாதிரி போயிடும். அதனால செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஒரு தடவை பாசுரத்தை மட்டும் பார்க்கலாம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெரும் நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த கண்ணனை பற்றி பேசும்போது நினைக்கும்போது உள்ளத்துக்குள்ள ஒரு ஆனந்தம் அப்படியே ஊற்று மாதிரி பெருகி ஓடுது. ஸோ அந்த கண்ணன்னாலே ஒரு மகிழ்ச்சி தான் இல்லையா? இப்போ இன்னைக்கு இந்த ஐந்தாவது பாசுரம் நிச்சயமாக உங்களுக்கு பலன் உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் அமைந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பலனையும் பயனையும் அடைய சொல்லுங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு ஆறாவது பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.